ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ப்ளவுஸ் கட்டிங்கில் இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவோட தொடர்ச்சி தான். ஒரு அளவு ப்ளவுஸில் அளவு மாறாமல் எப்படி அளவு எடுத்து கட்டிங் செய்யணும் அப்படின்னு நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிஞ்சு கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் அதை டச் பண்ணி பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். பேக் பீஸ் கட்டிங் செஞ்சதை பட்டிக்கு தேவையான அளவு துணி விட்டுட்டு கிராஸில் வச்சுக்கலாம். இந்த பீஸ் கிராஸ் கட்டிங்கு. ஃப்ரண்ட் பீஸ்லேயும் நெக்கு அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். 6.75 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்குது, இது அதே அளவுக்கு வச்சுக்கலாம். ப்ளவுஸ் தைச்ச பின்னாடி இந்த கிராஸ் பீஸில் ஃப்ரண்டில் வர நெக்கு அகலம் மட்டும் கம்மியாக வந்துடுற போது ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நெக்கு இறக்க வச்சதுக்கு கீழே பட்டி இறக்கம் 3.25 இன்ச் இருக்குது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். இந்த கிராஸ் பீஸ் ரவுண்டு அதிகமாக வெட்டிட்டோம்னா கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் போகும், அது வராத அளவுக்கு நம்ம கட்டிங் செஞ்சுக்கலாம். நெக்கு லென்த்து எடுத்தது தையல் அடிக்கிறதுக்கு எது சேர்த்தி வைக்காமல் என்ன அளவு வச்சோமோ அதே அளவுக்கு வச்சுக்கலாம். 6.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு. பேக் பீஸுக்கு ஒட்டுன மாதிரி இன்னொரு கோடு போட்டுக்கலாம், அப்போ தான் அளவு மாறாது. 3.25 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு 4.5 இன்ச்சு மார்க் செஞ்சுக்கலாம். இதில் கழுத்து பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே டாட் பிடிக்கிறதுக்கு அது கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த 1.25 இன்ச்சு போதும். நான் வச்சுருக்கிற அளவு நான் எப்போ தைக்கக்கூடிய அளவுக்கு தான் நான் வச்சுருக்கிறேன். ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இதை விட நீங்கள் சேர்த்து தையல் அடிக்கிற மாதிரினா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு இறக்க வைக்கிறதுக்கு இந்த பீஸ் கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால ஒரு அளவுக்கு மட்டும் இழுத்துக்கலாம். ஒவ்வொரு துணி அதிகமாக இழுத்து பார்க்கும்போது லென்த் அதிகமாக வந்துடும். ஹூக் பட்டியிலிருந்து டாட் பிடிச்ச இடத்துக்கு 2.75 இன்ச்சு இருக்குது. 3.75 இன்ச்சு வச்சுக்கலாம் ஹூக் பட்டியிலிருந்து. இதுவே ஒரு 32 இன்ச்சு இடுப்பு அளவுக்கு மேலே போகும்போது 4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். பெரிய ப்ளவுஸாக இருந்ததுன்னா 13.75 இன்ச்சு இருக்குது. தையல் அடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு போக 12.75 இன்ச்சு இருக்கும் ஃப்ரண்ட் சைடு லென்த்து. அந்த டாட் பிடிச்ச இடத்துக்கு இந்த ஹூக் பட்டியிலிருந்து இப்படி கிராஸாக வச்சோம்னா 3.75 இன்ச்சு வச்சது இன்னொரு 3/4 இன்ச்சு சேர்த்தி தான் வரும். ஏன்னா கீழே கிராஸாக போகிறதுனால. ஹூக் பட்டி தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, அதிலிருந்து ப்ளவுஸில் இருந்த அளவுக்கு 2.75 இன்ச்சு வச்சுக்கலாம். அதிலிருந்து ஒரு 1.25 இன்ச்சு இருக்குது. அந்த சைடுக்கு ஒரு 1.25 இன்ச்சு வச்சோம்னா 2.5 இன்ச்சு அகலத்துக்கு டாட் பிடிச்சிக்கலாம். பட்டிக்கு பேக் சைடு முடிகிற இடத்துக்கு ப்ளவுஸில் 2.25 இன்ச்சு இருக்குது. சென்டரில் 2 இன்ச்சு இருக்குது. ஃப்ரண்டில் ஒரு 2.5 இன்ச்சு மட்டும்தான் இருக்குது. பட்டியோட அளவு இந்த ப்ளவுஸு கம்மியாக தான் இருக்குது.
இதுவே தையல் அடிச்சுட்டு அந்த சைடு பேக் சைடு அளந்து பார்க்கும்போது உள் சைடு ஒரு 2.75 இன்ச்சு இருக்குது. ஏன்னா பட்டி மேலே போக போக கொஞ்சம் மேலே ஏற்றி தான் கட்டிங் செஞ்சுருப்போம். தைச்ச அளவில் என்ன அளவுக்கு இருந்ததோ அதே 2.25 இன்ச்சு பேக் சைடுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம என்ன அளவு ப்ளவுஸில் எடுத்தோமோ அதே அளவுக்கு நான் தைக்கும்போது கரெக்டாக வந்துடுது. இப்போ இந்த மார்க் செஞ்சதுக்கு ஸ்கேலில் கிராஸாக மார்க் செஞ்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடு இன்னும் பெரிய டாட் வேணும் அப்படின்னா பேக் சைடில் இன்னொரு அரை இன்ச்சுக்கு துணி விட்டுடலாம். ஃப்ரண்ட்லேயும் இன்னொரு 1/4 இன்ச்சு ஊக்குப்பட்டி இடத்துக்கு துணி விட்டுட்டு டாட் பிடிக்கிறது கொஞ்சம் அகலமாக பிடிச்சிக்கலாம். இன்னும் அரை இன்ச்சு இறக்கம் வச்சு வேணாலும் பிடிச்சிக்கலாம், உடம்புக்கு தகுந்த மாதிரி. ஃப்ரண்ட் சைடு 2.25 இன்ச்சு இருக்குது. இன்னும் ஒரு பாயிண்ட்டு சேர்த்தி வர மாதிரி தள்ளி வச்சுக்கலாம். கிராஸ் கட்டிங்கு ஒவ்வொரு கிளாத்து தைச்ச பின்னாடி உள்ளே இழுத்த மாதிரி தான் போயிடுது. அது ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்து. தையல் அடிக்கிறதுக்கு எப்பவுமே ஸ்ட்ரெயிட் கட்டிங்னா ஒரு 3/4 இன்ச்சு தான் விட்டுருவோம். இதுக்கு 1 இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். 3.5 இன்ச்சு வச்சு ரவுண்ட் ஷேப்பு கொஞ்சம் கிட்ட வர மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இது தைச்ச பின்னாடி துணி உள்ளே இழுத்துட்டு போகிறதுனால ரவுண்ட் ஷேப்பு கொஞ்சம் நல்லாவே வந்துடுது. பேக் சைடு வெட்டிக்கிற மாதிரி ஃப்ரண்ட்லேயும் அதிகமாக வெட்டணும்னா அகலம் கொஞ்சம் கம்மியாக வந்துடுது. அது வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கம்மியாக வெட்டிக்கலாம். இல்லை நல்லா ரவுண்ட் ஷேப் அதிகமாக வேணும் அப்படின்னா பேக் சைடு இருக்கிற மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் பெருசாகவே வெட்டிக்கலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவையோ அந்த மாதிரி அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். மேலே பார்க்கும்போது ஒரு 3.25 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. அதுவே கீழே வரும்போது 3.5 இன்ச்சு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த வீடியோ பார்க்காம இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ இதை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் தான் இருக்கும். அந்த வீடியோவில் நான் ரொம்ப பொறுமையாக எப்படியெல்லாம் அளவு எடுக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதில் அதுக்கு அளவு மட்டும் எப்படி வைக்கணும் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கிற டவுட் எல்லாமே கிளியர் ஆயிரும். கழுத்து ஷேப்பெல்லாம் எப்படி கரெக்டாக வரணும் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவுக்கும் அளவு எப்படி எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பட்டியில் கிராஸ் பீஸ் வெட்டும்போது துணி நல்லா இழுத்து கொடுத்ததுன்னா நீங்கள் இன்னொரு பாயிண்ட்டு மேலே கூட இந்த மாதிரி சேர்த்தி வெட்டிக்கலாம். லாஸ்ட்டில் போகும்போது அது ஒவ்வொரு துணியை பொறுத்து தான். நீங்கள் கட்டிங் செய்யும்போது தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு துணி கெட்டியாக இருக்கும், இல்லை சிந்தட்டிக் மெட்டீரியல்னால் கொஞ்சம் லூஸ் அதிகமாக கொடுக்கும். அதுக்கு மேலே போகும்போது இன்னும் சேர்த்தி வெட்டிக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். அந்த 2.75 இன்ச் சரியாக இருக்குது. இப்போ கட் பண்ணுற அளவுக்கு டாட் பிடிச்சதுனா தான் அளவு சரியாக இருக்கும். கவர் தட்டு வெட்டும்போது கொஞ்சம் கீழே இறக்கி மட்டும் வெட்டிக்கலாம். மேலே இருந்தே கவர் தட்டு அதிகமாக வெட்டி எடுத்து அப்படின்னா அந்த 3.25 இன்ச்சு வச்சது இன்னுமே குறைஞ்சி வந்துடும். இந்த சைடு துணி வெட்டிட்டோம்னாலும் குறைஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் கீழே இறக்கி மட்டும் அளவாக கவர் தட்டு வெட்டி எடுத்துக்கலாம்.
3.25 இன்ச்சு தான் இருக்குது. கீழே வரும்போது மட்டும்தான் ஒரு 3.5 இன்ச்சு இருக்குது. இப்போ கம்மியாக வந்துருச்சுனாலும் கழுத்து பீஸ் வச்சு அடிக்கையில் இன்னொரு பாயிண்ட்டு கிராஸ் பீஸில் கம்மி பண்ணிட்டோம்னா கூட அளவு குறையாமல் வந்துடும். பேக் சைடு இருந்ததை விடவே ரவுண்ட் ஷேப்பு கம்மியாக தான் இருக்குது. அடுத்ததாக பட்டி பீஸ் கட்டிங் செஞ்சுக்கலாம். 10 இன்ச்சு இருக்குது பேக் சைடு, 1 இன்ச்சு மட்டும் குறைவாக 9 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இதில் இப்போ மார்க் செஞ்சு நம்ம கரெக்டாக தையல் அடிக்கிறதுக்கு விட்டு கட்டிங் செஞ்சதுனாலும் அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கட்டிங் செய்யும்போது நிறைய ப்ளவுஸில் அது ஒவ்வொரு துணியை பொறுத்து தான் தையல் அடிக்கும்போது மாறி வரும் அப்படின்னு. 2.25 இன்ச்சு இருக்குது, 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். இந்த ஒரு பாயிண்டில் ஏன் கரெக்டாக வைக்கிறேன் அப்படின்னா சைடில் ஜாயின் பண்ணும்போது துணி பத்தலை அப்படின்னா எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் ஒரு பாயிண்டெல்லாம் கணக்கு வச்சுக்கிறது. தைக்கும்போதும் அந்த 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே தான் தைச்சிக்கணும். ஃப்ரண்டில் 2.5 இன்ச்சு இருக்குது, 1 இன்ச்சு மட்டும் சேர்த்தி 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம். கிராஸ் பண்ணி வெட்டுறதுக்கு 2.75 இன்ச்சு வச்சுக்கலாம், 3/4 இன்ச்சு குறைவாக. இந்த மார்க் செய்கிறது ஃப்ரண்டில் கொஞ்சம் துணி விட்டுட்டு தான் பட்டிக்கு ஜாயின் பண்ணுவோம். அதனால தான் அந்த மார்க்கு. இந்த அளவுக்கு தையல் அடித்தோம்னா அந்த 2 இன்ச்சு கரெக்டாக வந்துடும் மார்க் செஞ்ச அளவுக்கு. இதுக்கு வளைவாக மார்க் செஞ்சு இதே மாதிரி கட்டிங் செஞ்சுக்கலாம். இந்த கிராஸ் பண்ணுறது ரொம்ப கீழே இறக்கி கொண்டு போய் கட்டிங் செஞ்சோம்னா பட்டியில் தைக்கும்போது துணி பத்தாமல் தான் இருக்கும். அதனால் அந்த 2.75 இன்ச்சுக்கு வளைவாக கொஞ்சம் மேலேயே கொண்டு போய்க்கலாம். இது எந்த அளவுக்கு நாம் ஷேப்பில் எடுக்கிறோமோ அப்படித்தான் பட்டியில் தைச்சிட்டு ப்ளவுஸில் ஜாயிண்ட் ஆகும்போது துணி எச்சா வர்றதும் இல்லை பத்தாமல் போயிடுறதும். மேலே போகும்போது நல்லா இந்த மேலே ஏற்றியே கட்டிங் செஞ்சுக்கலாம். ஏன்னா ப்ளவுஸ்லேயும் நான் ஒரு பாயிண்ட்டுக்கு சேர்த்து எடுத்துட்டேன் அந்த நேரு, இதுலேயும் கீழே எடுத்துட்டோம்னா பத்தாமல் போயிடும். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு பாயிண்ட்டு நம்ம கம்மியாக வெட்டிட்டோம்னாவே ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வந்துடும்.
இந்த பட்டிக்கு நாம் கட்டிங் செஞ்ச அளவுக்கு சரியாக இருக்கான்னு அளந்து பார்த்துக்கலாம். ஒரு 2.75 இன்ச்சு, அதிலிருந்து பேக் சைடு வைக்கும்போது 8 இன்ச்சு இருக்குது. சைடில் ஒரு அரை இன்ச்சு அதிகமாக துணி வர்ற மாதிரி தான் விட்டுருக்கு. 2.75 இன்ச், அதிலிருந்து வைக்கும்போது 8.25 இன்ச்சு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்கு விட்டுட்டு 3/4 இன்ச்சு அதிகமாக இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக தான் துணி இருக்கும். அதை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் செய்யறதுக்கு இந்த பிசுறு இருக்கிற கிராஸ் பீஸை நேர் கட் பண்ணி எடுத்துகிட்டு 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். மடிச்சு தைக்கிறதுக்கு இதுவே போதும். ப்ளவுஸில் 6.5 இன்ச்சு இருக்குது. கீழ் சைடு கிராஸ் பண்ணி வெட்டினது ஒரு 3.5 இன்ச்சு வருது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம், 7 இன்ச்சு வச்சுக்கலாம். ப்ளவுஸில் 3 இன்ச்சு தான் அளவு காமிக்குது. அந்த அளவுக்கு மார்க் செஞ்சு ஆம்கோல் சுற்றளவுக்கு சரியாக இருக்குமான்னு செக் பண்ணிக்கலாம். கை சுற்றளவு மேல் சைடு 6.25 இன்ச்சு இருந்தது. கீழ் சைடு 5.25 இன்ச்சு இருக்குது. கிராஸ் பண்ணி வெட்டுறக்கும் அந்த 3 இன்ச்சுக்கு 6.25 இன்ச்சில் மார்க் செஞ்சுட்டு டேப்பில் வச்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் மட்டும்தான் கம்மியாக இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி கூட சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பாயிண்ட்டுக்கு நாம் தள்ளி வச்சிட்டோம்னா அந்த அளவு சரியாக வந்துடும். இது ப்ளவுஸ் தைக்கும்போது சரியாக தான் இருந்தது. ஏன்னா டேப்பில் அளவு எடுக்கும்போது இந்த ஒரு பாயிண்டில் நாம் கரெக்டாக டேப்பில் எடுக்க முடியாது. தையல் அடிக்கும்போது ப்ளவுஸில் தள்ளி வந்திருந்தால் கூட அதெல்லாம் மாறி தான் வரும். அதனால ஆம்கோல் சுற்றளவுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு பாயிண்ட் பத்தலைன்னா இந்த மாதிரி இறக்கி கூட நாம் மார்க் செஞ்சுக்கலாம். இந்த ஸ்லீவ் சுற்றளவு கிராஸ் பண்ணி வெட்டுறக்கும் கவர் ஸ்கேல் ஒன்று வந்திருக்கு. அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதில் கூட மார்க் செஞ்சுக்கலாம். ஸ்கேல் வாங்கி நான் இது எப்போவுமே மார்க் செஞ்சு இந்த மாதிரி தான் கட்டிங் செய்கிறேன். இதுதான் எனக்கு செட் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு கை சுற்றளவு மாறி வர்றதுனால அந்த ஸ்கேல் வச்சதுனால அப்படியே வச்சு மார்க் செய்ய முடியாது. அதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு தான் மார்க் செஞ்சு கட்டிங் செய்ய முடியும். கீழே வரும்போது மட்டும் அந்த வளைவான ஷேப் மட்டும் நம்ம பார்வையிலேயே ஒரு பார்த்து தெரிஞ்சுக்கணும், இந்த ஷேப் வருதா அப்படிங்கிறது. ஒரே ரவுண்டாக வந்ததுன்னா அந்த நேரு ஸ்லீவு சுருக்கம் வரும் ப்ளவுஸில். கீழே வரும்போது நல்லா கீழே இறங்கி வரணும். ஒவ்வொரு இடத்துக்கு நாம் அந்த ஷேப் கரெக்டாக வெட்டுறது நம்ம பார்வையிலே பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு எல்லாம் எது ஸ்கேல் தேவையில்லை. நீங்கள் அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கேல் இருந்தாவே போதும். இந்த ஸ்ட்ரெயிட்டான ஸ்கேல் நான் வச்சு எப்படி கட்டிங் செய்கிறேனோ அதே மாதிரி கவர் தட்டும் ஒரு இன்ச்சுக்கு கீழே இறங்கி வந்து அந்த அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதுவும் கீழே போகும்போது அந்த அளவு முடிகிற இடத்துக்கு கொண்டு போய் நல்லா கீழே இறக்கி வெட்டி எடுத்துக்கலாம். இதுதான் ஸ்லீவுக்கு உண்டான ஒரு ஷேப். இப்படி இருக்கிறத நீங்கள் பார்வையில் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். இப்போ கட்டிங் செஞ்சதை ப்ளவுஸ்லேயும் வச்சு பார்த்துக்கலாம். இந்த ஷேப் எப்படி வருது, கேப்பெல்லாம் கரெக்டாக செட் ஆகுதா அப்படின்னு டேப்லேயும் அளந்து பார்த்துக்கலாம். 7.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வருது. இது இந்த ஒரு பாயிண்டெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு மாறி வரும், அது ஒவ்வொரு துணியை பொறுத்து தான். இப்போ ஸ்லீவ்லேயும் வச்சு பார்த்துக்கலாம் சரியாக இருக்கான்னு. இந்த ஷேப் வெட்டுறதும் கொஞ்சம் மாறி வந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லீவோட அளவும் மாறித்தான் வரும். ப்ளவுஸுக்கு கரெக்டாக செட் ஆகாது. இப்போ வச்சு பார்த்துக்கலாம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த கவர் தட்டு கட்டிங் செஞ்சது ப்ளவுஸ்லையும் கவர் தட்டு வெட்டி எடுத்துக்கிறோம். அந்த அளவுக்குள்ளே எங்கேயுமே கேப் இல்லாமல் கரெக்டாக செட் ஆச்சுன்னா நாம் ப்ளவுஸ் தைக்கும் போதும் நீட்டாக வரும். ஸ்லீவ் சுற்றளவு 6.25 இன்ச்சு இருந்ததில் ரெண்டாக பிரித்து ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். ப்ளவுஸ்லேயும் ஹாம்கோல் டாட் பிடிக்கிற இடத்துக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த கேப் கரெக்டாக அந்த நேர் வந்ததுன்னா சரியான அளவில் இருக்குது தைக்கும் போதும். இப்போ வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். மேல் சைடு ஒரு அரை இன்ச்சு விட்டுடலாம். எங்கேயுமே கேப் இல்லாமல் கரெக்டாக வருது. அந்த கவர் தட்டு எடுத்தது மட்டும் ஸ்லீவ்லேயும் ப்ளவுஸ்லேயும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கம்மியாக இருக்குது. ஆம்கோலில் டாட் பிடிக்கும்போது அது கொஞ்சம் மேலே ஏறி தான் வரும். அப்போ அந்த கவர் தட்டும் அதுக்கு கரெக்டாக செட் ஆகிக்கும். இந்த ப்ளவுஸை கட் பண்ணி தைச்சதை கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துக்கலாம். பேக் சைடு நேர் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சுருக்கம் வர்றது அது ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்து வரத்தை செய்யும். அது யார் தைச்சதுனாலும் வரும். நீங்கள் கம்மியாக ஹீட் வச்சு அயன் பண்ணாவே போதும், அது தெரியாது. ப்ளவுஸ் போட்டு கீழே டைட்டாக இருக்கும்போது அந்த சுருக்கம் தெரியாது. பேக் சைடு 17.5 இன்ச்சு கரெக்டாக தான் இருக்குது. கழுத்து சுற்றளவு 6.25 இன்ச்சு இருந்தது அளவு ப்ளவுஸில், அதுவும் கரெக்டாக வந்திருக்கு. நேர் வச்சு பார்க்கும்போது இந்த ஷேப்பில் நம்ம கரெக்டாக கட்டிங் செஞ்சு தையல் அடிக்கும்போது அந்த 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே அடிச்சதுனா தான் இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரும். நெக் சுற்றளவுக்கு கீழ் சைடு பேக் சைடு வச்சது அந்த அளவும் சரியாக தான் இருக்குது. இதில் ஒரு பாயிண்ட் எச்சு கம்மி வர்றது அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு ப்ளவுஸில் நாம் மடித்து தைக்கும்போது கொஞ்சம் சேர்த்து மடித்து தைச்சிட்டோம்னா கூட வரும். ப்ளவுஸ் லென்த்தும் கரெக்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு லூஸ் இருக்கிறது அதுவும் 8.25 இன்ச்சு இருக்குது. இழுத்து பார்த்தோம்னா ஒரு 8.5 இன்ச்சு வருது. இந்த பட்டியோட அளவும் அந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவுக்கு இருக்குது. இந்த ப்ளவுஸு ரெண்டாவதாக தைச்சது கீழே இருக்கிறது. இதுக்கு முன்னாடி இதே ப்ளவுஸில் முதல்ல ஒரு ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இதை நான் பட்டி சரி பண்ணிக்கிட்டேன். அது எப்படின்னு சொல்கிறேன். ஆம்கோல் சுற்றளவு 7.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு சரியாக தான் இருக்குது. இதுலேயும் ஒரு பாயிண்ட் எச்சு வந்ததுனாலும் பிரச்சனை இல்லை.
ஸ்லீவ் லென்த்தும் 6.5 இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்டே இருக்குது. இந்த மாதிரி வச்சு பார்க்கையில் 3.5 இன்ச்சு தான் இருக்குது. இது கண்டிப்பாக அளவு மாறித்தான் வரும். ஏன்னா கிராஸ் வர்றதுனால அந்த ஒரு பாயிண்டெல்லாம் நம்ம கரெக்டாக கணிக்க முடியாது, அளவும் மாறித்தான் வரும். மேல் சைடும் அந்த 6.25 இன்ச்சு வருது, ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் இருக்குது. ப்ளவுஸ் தைக்கும் போதும் ஸ்லீவில் அதிகமாக இருந்ததுனால ஆம்கோல் சுற்றளவு கம்மியாக வரக்கூடாது அப்படின்னு ப்ளவுஸில் நான் ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி ஆம்கோல் சுற்றளவுக்கு கட் பண்ணி தான் ஜாயின் பண்ணேன். அப்போ தான் சரியாக வந்தது. இல்லைன்னா நாம் கட்டிங் செஞ்ச ஸ்லீவு கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. நெக்கு மேலே அகலம் வச்சது ஒரு பாயிண்ட் அதிகமாக தான் இருக்குது ப்ளவுஸில். ஃப்ரண்ட் சைடு அளவு ப்ளவுஸில் 12.75 இன்ச்சு லென்த் இருக்குது. இது இழுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு துணியை பொறுத்து அதிகமாக வரும். நாம் ஒரு மீடியமான அளவில் இழுத்து பார்த்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் தைச்சதுலேயும் அதே அளவு தான் இருக்குது. ரெண்டு கிளாத்து சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எதுவுமே அதிகமாக லூஸ் கொடுக்குற துணி இல்லை. இடுப்பு சுற்றளவு 28.5 இன்ச்சு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக தைச்சி பழகிறவங்களும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஈஸியாக பார்த்து புரிஞ்சுக்கலாம். அளவு ப்ளவுஸ் நானே தைச்சதுனால தான் இதில் சரியான அளவு எடுக்க முடியுது. இதுவே வேற ஒருத்தர் தைச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தைச்சிருப்பாங்க. அதை நாம் கணக்கு எடுத்துக்க முடியாது. இந்த அளவு வச்சு பார்க்குறது அது கண்டிப்பாக மாறி தான் வரும். பட்டியோட இறக்கம் இது சரியாக இருக்குது. கழுத்து சுற்றளவு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். இந்த வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இது சரியாக தான் இருக்குது. தைச்ச ப்ளவுஸில் ஒரு பாயிண்ட்டு டைட்டாக தான் இருக்குது. அதனால் தப்பு இல்லை, லூஸ் வராது. பேக் சைடு சுற்றளவு அதுவும் சரியாக தான் இருக்குது. எதுலேயுமே லூஸ் வரல. நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் நாம் தைச்சது சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு. இதிலெல்லாம் சரி வந்துருச்சுன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி கழுத்து லூஸ் வராது. இப்படி தான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஃப்ரண்ட்லேயும் கரெக்டாக தான் இருக்குது. இந்த கழுத்து சுற்றளவு இப்படி சரியாக வரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக அளவு எடுத்து தையல் அடிக்கிறதும் நான் சொன்ன மாதிரி அதே அளவுக்கு தையல் அடிச்சிங்கன்னா அளவு சரியாக வரும். ஊக்குப்பட்டியும் எல்லாமே சரியாக தான் இருக்குது. முன்பகுதியில் கழுத்து அகலம் வச்சது ஒரு இன்ச்சு தைக்கிறதுக்கு சேர்த்தி வச்சதுனால தான் சரியாக இருக்குது. நம்ம தையல் அடிக்கிறதுக்கு 3/4 இன்ச்சு சேர்த்தி வச்சுருந்தோம்னா இந்த கிராஸ் கட்டிங்கில் கண்டிப்பாக உள்ளே இழுத்துட்டு தான் போயிடுது. இதை பார்க்கும்போதே தெரியும். ஸ்லீவுக்கு தையல் அடிக்கும்போதும் அந்த 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் தான் நான் அடிச்சிருக்கிறேன். கிராஸ் பீஸ் வச்சு கழுத்துக்கு தையல் அடித்ததும் அந்த 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் தான் அடிச்சிருக்கிறேன். 3/4 இன்ச்சு தான் தையல் அடித்தோம்னாலும் ஆனால் குறைஞ்சி வர்றது 1 இன்ச்சு அளவுக்கு குறைஞ்சி வந்துடும். உங்களுக்கு இந்த ஷேப்பெல்லாம் கரெக்டாக வரணும் அப்படின்னா கிராஸ் கட்டிங்க்கு வைக்கும்போது 1 இன்ச்சு சேர்த்தி வச்சிங்கன்னா சரியாக வந்துடும். அளவு ப்ளவுஸில் 2 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. கீழே வரும்போது 2.25 இன்ச்சு இருக்குது. தைச்ச ப்ளவுஸில் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் கழுத்து அகலம் சேர்த்தி வந்திருக்கு. இந்த ப்ளவுஸும் அதே அளவு தான் கட்டிங் செஞ்சுருந்தேன். இந்த ப்ளவுஸ் தான் நான் முதல்ல தைச்சேன். அதுக்கு பின்னாடி தான் இப்போ அளவு எடுத்த ப்ளவுஸையும் நான் தைச்சிருந்தேன். முதல்ல தைச்ச ப்ளவுஸுக்கு இந்த பட்டி தையல் அடிக்கும்போது முதல் தையல் நான் 1/4 இன்ச்சு மட்டும்தான் அடித்து திருப்பியிருந்தேன். அதுக்கு பின்னாடியும் பட்டியிலே கொஞ்சம் கம்மியாக தான் முதல் தையல் அடிச்சிருந்தேன். அப்படி அடிக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே வந்தது. ஏன்னா ஒவ்வொரு துணி கெட்டியாக இருக்கிறதுனால சைடில் பத்தாமல் வந்துடும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் நான் தையல் அடிச்சுக்குவேன். அந்த மாதிரி தைச்சதுனால இந்த ஃப்ரண்டில் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டு துணி நல்லாவே இழுத்து கொடுக்குது அப்படின்னு அடுத்த பட்டிக்கு நான் அரை இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுட்டு முதல்ல தையலை அடுத்ததாக தைக்கும்போதும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கிராஸ் பண்ணியும் அதிகமாக வர்றதை சைடில் சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக தைக்கும்போது தெரிஞ்சதுனால கொஞ்சம் சேர்த்து தையல் அடித்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதனால் ஒரே தையலில் எல்லாமே சரி பண்ணிக்கலாம். சைடில் ஜாயின் பண்ணுறதுக்கு துணியில் எச்சு வரும்போது நீங்கள் இந்த மாதிரி தான் சரி பண்ணிக்கணும் ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்து. இந்த முதல்ல தைச்ச ப்ளவுஸில் மட்டும் பட்டியில் மட்டும்தான் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக வந்திருக்கு. அது ப்ளவுஸ் போடும்போது எதுவுமே தெரியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. கரெக்டாக அளந்து பார்த்தாங்கனாக்கு இதை தெரியும். ப்ளவுஸில் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. இப்போ ரெண்டு ப்ளவுஸுமே சரியான அளவு வந்துருச்சு. ஸ்லீவ் மட்டும் இந்த சாண்டில் கலர் ப்ளவுஸுக்கு 8 இன்ச்சு கை நீளம் வச்சுருக்கு. கழுத்து சுற்றளவு இறக்கம் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே மாதிரி எல்லாமே வந்துடும். நீங்களும் நான் சொன்ன மாதிரி அளவு எடுத்து கட்டிங் செஞ்சு தைச்சு பார்த்தீங்கன்னா அளவு எதுவும் மாறாமல் சரியாக வந்துடும். இந்த வீடியோவோட முதல் பகுதி பேக் சைடுக்கு அளவு எடுத்து கட்டிங் செஞ்சது இப்போ ஸ்க்ரீன்லேயே கடைசியில் வருது. நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.